அருட்பெரும் ஜோதி. ஆடி மாதம் போய் ஆவணி மாதம் வந்தால் பொற்கோடி நன்மைகள் நடக்கும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். சிங்கத்திற்கு இணையான விலங்கும் இல்லை, சிவனுக்கு இணையான தெய்வமும் இல்லை. அதுபோல் மாதங்களிலேயே சிறந்த மாதமான சிங்க மாதம் ஆவணி மாத ராசி பலனை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்குரிய வழிபட வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரம், சொல்ல வேண்டிய மந்திரம், கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், அதிர்ஷ்ட தினங்கள் என பல சூட்சமங்களை பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டும் என மனதார பிரார்த்தித்து ஆவணி மாதம் அற்புதங்கள் ஏற்படும் என வேண்டிக் கொள்கின்றேன். மேசராசி மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் திறமை கொண்ட உங்களுக்கு ஆவணி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. ராசிநாதன் செவ்வாய் செப்டம்பர் பதினாலு வரை சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உடல் பாதிப்புகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் மறையும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எதிரிகள் உங்களிடமிருந்து சமாதானங்கள் பேசும் நிலை உண்டாகும். லாபஸ்தானத்தில் குரு பார்வையுடன் சஞ்சரிக்கும் ராகுவால் தடைப்பட்ட வரவு தேடி வரும். இழந்த பணம் தேடி வரும். சேமிப்பு உயரும். கனவுகள் நனவாகும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் அந்த காரியங்கள் வெற்றி பெறும். குரு பார்வையால் திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். சிலருக்கு திருமணம் நடந்தேறும். மனவாழ்வில் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு மறுவாழ்வும் உறவுகள் பா சேரக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பது, செப்டம்பர் ஒன்று. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தி ஐந்து, செப்டம்பர் ஏழு மற்றும் ஒன்பது. இந்த மாதம் முழுவதுமே விநாயகரை வழிபடுவது உங்கள் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வுகளை தரும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் இல்லத்தில் வாங்கி வையுங்கள், நன்மைகள் பெருகும். ஒரு முறை ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று வழிபட்டு வருவது நல்லது நடக்கும். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்து வருவது உங்கள் வாழ்வில் இந்த மாதத்தில் நன்மை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.
ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, எந்த ஒன்றிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய திட்டங்களை தீட்டி செயல்பட்டு ஆவணி மாதத்தில் பிரகாசமான வாழ்வை உருவாக்குவீர்கள். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ஆறு எட்டு பத்தில் இடங்களை பார்ப்பதால் உடல் பாதிப்புகள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகளில் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களை எதிர்த்தவர்கள் உங்களிடம் வந்து சமாதானம் பேசி சூழல்களை மாற்றுவார்கள். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். சிலருக்கு புதிய சொத்து, நிலம், வீடு, வாகனங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். குடும்பத்தில் தடைபட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பெண்களுக்கு குடும்பத்தில் நெருக்கடிகள் நீங்கி கணவன் மனைவியுடன் குடும்பத்துடன் ஆனந்தமாய் வாழக்கூடிய சூழல்கள் ஏற்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் செப்டம்பர் ஒன்று இரண்டு மூன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, செப்டம்பர் பத்து மற்றும் பதினைந்து. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எந்திரித்து சூரிய உதயத்தை பார்ப்பதும் கோதுமையை பறவைக்கு இடுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். சூரியனோட சிம்பலை ஒன்று வாங்கி நம்ம டிவைன் சென்டரை வாங்கி உங்களோட வீட்டில் வைத்துக் கொள்வது, வீட்டின் நுழைவாசலில் மாட்டி வைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுன ராசி அன்பர்களே நண்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய நீங்கள் உங்களையும் வழிநடத்தக்கூடிய மாதம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான அதிர்ஷ்டகரமான செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய மாதம். அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்களுக்கு நெருக்கடிகள் விலகும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உருவாகும். ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு கனவுகளை நனவாக்குவார். திருமண வயது வந்ததும் வரன் அமையவில்லையே என மனவருந்தி கொண்டிருப்பவர்களுக்கு மிக விரைவில் நல்ல வரன் தேடி வரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸெல்லாம் சாதகமாக மாறும். செப்டம்பர் பனிரெண்டு முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்பாராத ஒப்பந்தங்கள், எதிர்பாராத ஆர்டர்கள், எதிர்பாராத பணவரவுகள், கனவுகள் நனவாகக்கூடிய சூழல்கள் உண்டு. சரியாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த மாதம் நிச்சயமாய் உங்களின் ஒரு கடன் பிரச்சனையை கூட தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அங்காள பரமேஸ்வரியை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை என்று லட்சுமி நரசிம்மருக்கு அல்லது பெருமாள் கோயிலில் பதினோரு நெய் விளக்கு போடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்டகரமான நாள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, செப்டம்பர் ஒன்பது மற்றும் பதினான்கு. ஓம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி எழுதுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.
கடகராசி அன்பர்களே நண்பர்களே, புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிப்பதில் எல்லா சூழலிலும் கைகூடி வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். எட்டில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்கிரம் அடைந்திருப்பதுடன் அஷ்டமாஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு விரய குருவின் பார்வை கிடைப்பதால் முடங்கி கிடந்த முயற்சிகள் இப்போது வெற்றி பெறும். எதைக்கெடுத்தாலும் பிரச்சனை, நெருக்கடி, அவமானம், தோல்வி என்றிருந்த நிலை இப்போது மாறும். திடீர் வாய்ப்பு வாசல் கதவை தட்டும். உடல்நிலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் மறையும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் பூமிக்காரனாய் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அபரீதமாக இருக்கும். வெளியூர் வெளிவட்டாரத்திலிருந்து எதிர்பாராத உதவியும் எதிர்பாராத பணவரவும் நிச்சயம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். தலைமையின் வியாபாரம் தொழில் முன்னேற்றம் உங்கள் தலைமையில் மிகச் சிறப்பாக எதிர்பார்க்கக்கூடிய சூழல் உண்டு. எதிர்ப்பாளர்கள் மூலமாக ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் செப்டம்பர் ஆறு, ஏழு, எட்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பது, செப்டம்பர் இரண்டு மற்றும் மூன்று. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் கோயிலில் இரண்டு நெய்விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் நமசிவாய மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். அனாதை ஆசிரமங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசியை இந்த மாதம் நீங்கள் தானம் தருவது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே நண்பர்களே, மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கக்கூடிய மாதம். பிறக்கும் ஆவணி யோகமான மாதம். அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகளை வழங்குவார். லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி வரல கண்டிப்பா இந்த மாதம் ஒரு கோமதி சக்கரம் மோதிரம் நம்ம டிவைன் சென்டரை வாங்கி போடுங்க. எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வைகள் மூணு, அஞ்சு, ஏழாம் இடங்களுக்கு உண்டாவதால் தைரியமுடன் செயல்படும் நிலை ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் முடிவிற்கு வரும். இளம் வயதினருக்கு காதல் உண்டாகும். சிலருக்கு அது திருமணத்திலும் சென்று முடியும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். கூட்டு தொழில் லாபம் தரும். வெளிநாட்டில் முயற்சிகள் சாதகமாகும் என்றாலும் மாதம் முழுவதும் வார்த்தைகளில் நிதானமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, செப்டம்பர் பதினாறு. வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வாங்கி வையுங்கள். வெள்ளிக்கிழமை உப்பு விளக்கு போட்டு மகாலட்சுமியை வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே நண்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, எந்த ஒன்றிலும் வெற்றியை நோக்கி நடைபோடும் உங்களுக்கு பிறக்கும் ஆவணி மாதம் முன்னேற்றமான மாதம். ருண ரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் யோகக்காரன் ராகு சஞ்சரிப்பதால் எடுக்கும் வேலைகள் வெற்றியாகும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள், பணக்குளறுபடிகள், போட்டிகள், சத்துருக்கள் காணாமல் போவார்கள். உடல் பாதிப்புகள் கொஞ்சம் வந்து சரியாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு இரண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்ப்பதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் நன்கு யோசித்து செய்வது நல்லது. எதிர்பாராத பண விரயம் இந்த மாதம் ஏற்படும். கவனமாக இருங்க. கையில ஒரு வேல் காப்பு இந்த மாதம் கண்டிப்பாக போடுங்க. திருத்தணிக்கோ திருச்செந்தூருக்கோ இந்த மாதம் நீங்கள் சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ஷௌம் சரவண பவ இருபத்தேழு முறை சொல்லி இந்த மாதம் முழுவதும் எழுதுங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் செப்டம்பர் பத்து, பதினொன்று, பனிரெண்டு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தெட்டு, செப்டம்பர் பதினான்கு. செயல்படுத்தி பயன்படுத்தி. அருட்பெரும் ஜோதி. துலாம் ராசிக்குரிய ஆவணி மாத ராசி பலன். சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களே, நல்ல எண்ணங்கள் கொண்டவரான உங்களுக்கு பிறக்கும் ஆவணி அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். நீங்க அமைதியா இருந்தாலும் அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாகியஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். கடன் தொல்லை விலகும். ஜென்மராசி மூணு ஐந்தாம் இடங்களில் குரு பார்வை உண்டாவதால் சகோதரர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபார முன்னேற்றம் அடையும். தொழில் லாபம் தரும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். குழந்தை பேறு கிடைக்கும். லாபஸ்தானம் சூரியனும் கேதுவும் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றுவார்கள். இந்த மாதம் முழுவதும் நல்லதையே எண்ணுங்கள். பழனிமலை முருகனை ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று வழிபாடுகளை செய்யுங்கள். ஒரு முருகனின் வேலை உங்கள் இல்லத்தில் வைப்பதோ அல்லது இந்த வேல் காப்பை இந்த மாதம் கண்டிப்பாக ஆண்களோ பெண்களோ வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நல்லது நடக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் செப்டம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தேழு, செப்டம்பர் பதினைந்து. ஓம் சரவண பவ. பழனிமலை முருகனை நினைத்து தினமும் இருபத்தேழு முறை ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.
விருச்சகராசி அன்பர்களே, நண்பர்களே, விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் பிறந்த விருச்சகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு ஆவணி முன்னேற்றமான மாதம். சுகஸ்தானத்தில் அர்த்தமா சனியாக சஞ்சரித்து உங்கள் ச ராசியும் தன் பத்தாம் பார்வை மூலம் நெருக்கடிகள் தந்து சனி பகவான் வக்கரம் அடைந்திருப்பதால் நெருக்கடிகள் விலகும், உடல் பாதிப்புகள் விலகும், தாய் வழி உறவுகளுடன் ஏற்பட்ட பகை நீங்கும். ராசிநாதன் பதினொன்னில் சஞ்சரிப்பதால் நீண்ட கால முயற்சிகள் வெற்றி பெறும். வரவேண்டிய பணம் வரும். எதிர்பாராத கடனுக்கு தீர்வுகள் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடையும். விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட்டு நீண்ட காலத்துக்கு பின் நிம்மதியான உறக்கமும் ஆரோக்கியமான உடலும் சந்தோஷமும் ஏற்படும். பத்தில் சூரியன் ஆட்சி சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு தேடி வரும். செப்டம்பர் எட்டு வரை அதிர்ஷ்டக்காரனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேரும். இந்த மாதம் தங்கம் வாங்குவது நன்மையை ஏற்படுத்தி தரும். குருவை வழிபடுவது, ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். மதுரை மீனாட்சியம்மன் கோயில் இருக்கக்கூடிய சுந்தரானந்தர் ஜீவசமாதிக்கு சென்று வழிபாடுகளை செய்து வாருங்கள். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி எழுதுங்கள். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் பதினெட்டு, செப்டம்பர் பதினைந்து, பதினாறு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, முப்பது, செப்டம்பர் மூன்று, ஒன்பது, பனிரெண்டு. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் மாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, நேரு வழியில் சென்று நியாயமாக வாழ எண்ணி அதுபடியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் இயல்பான நன்மையான மாதம். உங்கள் ராசிக்கு பாக்கியவாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்திலேயே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். நினைத்த காரியங்கள் கைகூடும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அவசரத்திற்கு பிறரிடம் உதவியை கேட்பதற்கு தயங்குவீர்கள். இந்த மாதம் முழுவதும் ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் உங்கள் நிலையில் சுபிக்ஷம் உண்டாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். பிறரால் மதிக்கத்தக்க அளவிற்கு உங்கள் செல்வாக்குகள் உயரும். குடும்பம் தொழிலில் நல்ல மாற்றம் உண்டு. உறவினர்களின் மத்தியில் உங்கள் செல்வாக்குகள் உயரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பாராத வேலைகள் கிடைக்கும். உறவினர்களுடன் இணக்கம் உண்டாகும். சேமிப்புகள் அதிகரிக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் செப்டம்பர் ஏழு, பனிரெண்டு, பதினாறு. விநாயகருக்கு நீங்கள் வெள்ளருக்கு மாலை சாத்தி வழிபாடுகளை செய்வதும் வெள்ளருக்கு விநாயகரை இல்லத்தில் வைத்து வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். பிள்ளையார்பட்டி ஒரு முறை சென்று வாருங்கள். ஓம் கம் கணபத்தே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வாழ்க.
மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உத்தராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொண்டு வாழ வாழ வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆவணி நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். குரு பகவான் சத்துருசானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்ப்புகள் அதிகரிக்கும், மறைமுக தொல்லைகள் உண்டாகும், உடலில் நோய்கள் ஏற்படும். அவரவருடைய பார்வைகள் பத்து பன்னெண்டு ரெண்டில் இடங்களில் கிடைப்பதால் செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அண்டை வீட்டார்களின் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அஷ்டமாசானத்தில் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனமாக இருப்பது நன்மை தரும். இக்காலத்தில் வாகன பயணத்தில் நிதானம் தேவை. இயந்திர பணியில் இருப்பவர்கள் விழிப்புடன் செயல்படுவது நல்லது. எதிர்பாராத விபத்துகளுக்கு வாய்ப்புண்டு. உங்கள் செல்வாக்கிற்கு இலக்கு வரும் வகையில் சிலர் அவதூறு பரப்புவதற்காக வாய்ப்பிருந்தால் செயல்களில் கவனமாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பது மிக மிக முக்கியம். ஆகஸ்ட் இருபத்தைந்து முதல் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். லட்சுமி நரசிம்மரை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் பதினேழு, பத்தொன்பது, செப்டம்பர் ஒன்று மற்றும் எட்டு. நல்லது நடக்கட்டும், வாழ்க. கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, தெளிந்த ஞானமும் திடமான சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் ஆவணி மாதம் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய மாதம். குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த கால நெருக்கடிகள் விலகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கி உங்கள் வசமாகும். பிள்ளைகளின் கனவுகளை நினைவாக்குவீர்கள். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் தேடி வரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. எதிர்பாராத பணவரவு வரும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரித்து சஞ்சரிப்பதால் வரவு உயரும். உங்கள் தேவை பூர்த்தியாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. விலகி இருந்த உறவுகள் உங்களை தேடி வரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டகரமான நாள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் எட்டு மற்றும் ஒன்பது. சரபேஸ்வரரை வழிபட்டு வர சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை என்று உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில் சென்று வழிபாடுகள் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. மீனராசி அன்பர்களே நண்பர்களே, பூரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி ரேவதியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்க மாதம்.
ஜெயிக்கிற மாதம். ஓடுங்க, தேடுங்க. வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும் என உணர்ந்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு ஆவணி மாதம் யோகமான மாதமாக இருக்கும். ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் அவருடைய பார்வைகள் எட்டு பத்து பனிரெண்டு இடங்களுக்கு கிடைப்பதால் இதுவரை மறைந்திருந்த உங்கள் செல்வாக்குகள் மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். விரய செலவால் அவதிப்பட்ட வந்த நிலை மாறும். உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மனதில் நிம்மதி இல்லை, உறக்கமில்லை என்றிருந்த நிலை மாறும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பாராத வேலை கிடைக்கும். உறவுகளிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நினைத்தபடியே நடந்தேறும். பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். வியாபாரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வயதானவர்கள் சந்தித்து வந்த உடல் நெருக்கடிகள் காணாமல் போகும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆகஸ்ட் முப்பது, செப்டம்பர் மூன்று மற்றும் பனிரெண்டு. ஒவ்வொரு குருநாளும் விரதமிருந்து அன்னதானம் செய்யுங்கள். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி வரல ஒரு கோமதி சக்கர மோதிரத்தை இந்த மாதம் வாங்கி போட்டு பாருங்க, நல்லது நடக்கும். பார்க்கக்கூடிய அனைவருக்கும் பனிரெண்டு ராசிக்குரிய பொதுவான ராசி பலனை பதிவு செஞ்சிருக்கோம். தனிப்பட்ட மனிதர்களுக்கு ராசி பலன் மாறும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில அந்த மாதத்துல என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்க்கணும்னாலும் எங்கிட்ட தனிநபர் ஆலோசனை எடுத்துக்கலாம். அல்லது இந்த ஆண்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன செஞ்சா வெற்றி அடையலான்னு உங்களுக்கு தனிநபர் ஆலோசனை வேணும்னாலும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களை வழிநடத்துகிறோம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த ஆவணி மாதத்துல ரெண்டு யாத்திரை இருக்கு. அதாவது ஆவணி தொடக்கத்துல ஒண்ணு, ஆவணி கடைசியில ஒண்ணு. ஒண்ணு நரசிம்மர் யாத்திரைன்னு ஒரு சிறப்பு யாத்திரையை விழுப்புரத்துக்கு பக்கத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரே நாள்ல நான்கு நரசிம்மர் ஆலயம், இரண்டு சிவ ஆலயம், ஒரு சித்தர் ஜீவசமாதிக்கு செல்ல இருக்கின்றோம். இந்த ஒரு நாள் யாத்திரை சரியாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நடைபெற இருக்கின்றது. அனைவரும் வாருங்கள். ஆவணி முடிஞ்சு வரக்கூடிய மகாலய அமாவாசையை முன்னிட்டு காசி யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காசிக்கு என்னுடன் பயணம் செய்யணும் நினைக்கிறீங்கன்னா வாங்க. நான்கு நாட்கள் காசி, அயோத்தியா, கயா, புத்தகயா எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரலாம். இறையருள் குருவருள் இருக்கவங்க அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னை தனிப்பட்ட முறையில் ஜூம்லையும் நீங்கள் பர்சனல் மீட்டிங் எடுத்துக்கொள்ள முடியும். தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.